வணக்கங்க, welcome my channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கால்சியம் சத்தை அதிகரிக்கக்கூடிய 10 இயற்கையான உணவுகள் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம உடம்புல உள்ள elumbukal எல்லாமே நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும் அப்படின்னாலும், parkal நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக கால்சியம் சத்து அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மெயினாக வந்து 40 வயசுக்கு மேலே மூட்டு வலி, கை கால் வலி இதெல்லாம் வந்து அதிகமாக ஆரம்பிக்கும். அதுக்கு மெயின் காரணம் வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் குறைபாடு தான். அதை நிறைவு செய்ய கண்டிப்பாக வந்து இந்த உணவுகளை தினமும் அன்றாட வாழ்க்கையில் சேர்த்துக்கோங்க. அதில் முக்கிய பங்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்பினச் தாங்க, கீரைகள். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து அகத்திக்கீரை. இதில் வந்து 1130 மில்லிகிராம் வந்து கால்சியம் இருக்குங்க. அண்ட் செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரைங்க. இந்த பொன்னாங்கண்ணி கீரையில் 510 மில்லிகிராம் வந்து கால்சியம் இருக்குது. அதே மாதிரி முருங்கைக்கீரையில் வந்து பார்த்திங்கன்னா 450 மில்லிகிராம் வந்து கால்சியம் இருக்குங்க. அண்ட் செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா செசமன் சீட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய எள்ளு தாங்க. இதில் வந்து 975 மில்லிகிராம் வந்துட்டு கால்சியம் வந்து போதுமான அளவு வந்து இருக்குங்க. அண்ட் மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா சாலமன் மீன் தான். இதில் வந்து 382 மில்லிகிராம் வந்து கால்சியம் இருக்குங்க. அண்ட் ஃபோர்த்து வந்து பார்த்திங்கன்னா கேழ்வரகு, சரிங்க, அதாவது ஃபிங்கர் மில்லட்னு சொல்லுவோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 344 மில்லிகிராம் வந்து கால்சியம் இருக்குங்க. அண்ட் அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சோயா பீன்ஸ் தான். இதில் வந்து 227 மில்லிகிராம் வந்து கால்சியம் இருக்குது. அண்ட் ஆறாவதாக ஆல்மண்ட் சொல்லக்கூடிய பாதாமில் வந்து 260 மில்லிகிராம் வந்து கால்சியம் இருக்குங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபிக் அப்படின்னு சொல்லக்கூடிய அத்திப்பழம். இந்த மெயினாக வந்து இந்த உலர் அத்திப்பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா 162 மில்லிகிராம் வந்து கால்சியம் இருக்குது, சரிங்களா. அண்ட் எட்டாவது வந்து பார்த்திங்கன்னா மில்க்கு தாங்க. ஸோ மில்கில் வந்து நல்லா பசும்பால் மில்க் அந்த மாதிரி கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அதில் வந்து 125 மில்லிகிராம் வந்து கால்சியம் இருக்குங்க. அண்ட் நைன்த் ஒன் பார்த்திங்கன்னா okra அப்படின்னு சொல்லக்கூடிய வெண்டைக்காய். இந்த வெண்டைக்காயுமே வந்து பார்த்திங்கன்னா 82 மில்லிகிராம் வந்து கால்சியம் இருக்குங்க. இந்த ஃபைனல் ஒன்று பார்த்திங்கன்னா எக்கு, அதாவது ஒரு எக்கில் மெயினாக வந்து வேக வைத்த எக்கு தான் சாப்பிடணும். அதில் வந்து 25 மில்லிகிராம் வந்து கால்சியம் இருக்குது, சரிங்களா. ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில் இந்த உணவு முறைகளில் கட்டாயம் சேர்த்துக்கிட்டே வாங்க. நம்ம 40 வயசுக்கு மேலே கை கால் மூட்டு வலி வந்த பிறகு தான் உணவு முறைகளில் கவனம் செலுத்தணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. பிஃபோராகவே நம்ம உடம்புகளை வந்து நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இயற்கையான உணவு முறைகளை, அதுவும் கண்டிப்பாக இந்த மாதிரி கால்சியம் சத்து நிறைந்த உணவுகளை கண்டிப்பாக பின்பற்றுறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மற்றும் ஒரு வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.